தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரோட மொபைல் ஃபோன்லையும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஆப். இந்த வீடியோட கடைசியில் ஒரு டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுக்குறேன். அது பேரிடர் காலத்தில் உங்களுக்கு பேருதவியாக இருக்கும். T N Alert App அப்படின்னு தமிழ்நாடு அரசுடைய ஒரு இலவச செயலி. இதை நீங்க பிளே ஸ்டோர்ல இருந்தோ ஆப்பிள் ஸ்டோர்ல இருந்தோ டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது completely free of cost and user friendly. மழை, புயல், வெள்ளம் மாதிரியான பேரிடர் காலங்கள்ல அரசுடன் மக்கள் தொடர்புல இருக்கவும் மக்களுடைய குறைய அரசு உடனடியாக தீர்க்கவும் இந்த ஒரு ஆப்பை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஏரியா ஸ்பெசிஃபிக்கான வெதர் ஃபோர்காஸ்ட்டை இந்த ஆப்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆப்பை நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா now cost அப்படின்ற ஆப்ஷன் மூலியமா உங்க ஏரியால என்ன வெதர் இருக்கு, என்ன மாதிரியான அலர்ட் உங்க ஏரியாக்கு கொடுத்திருக்காங்கன்ற ஏரியா ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கும். வெதர் ஃபோர்காஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன்ல அடுத்த ஐந்து நாட்களுக்கு உங்க ஏரியால என்ன பருவநிலை நீடிக்கும் அப்படின்ற துல்லியமான வெதர் ஃபோர்காஸ்ட் இருக்கும். அப்சர்வ்ட் ரெயின்ஃபால்ல இருபத்தி நாலு மணி நேரத்துல எவ்வளவு மழை பெஞ்சிருக்கு அப்படின்ற டீடைல் இருக்கும். Habitation area prone for flooding அப்படின்ற அந்த செக்மெண்ட்ல உங்க ஏரியால வெள்ளம் வருமா, அப்படி வந்திருந்தா எவ்வளவு தூரம் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற டீடைல் இருக்கும். ரிப்போர்ட் டிசாஸ்டர் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்ற ஆப்ஷன்ல உங்க ஏரியால ஏற்பட்டிருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை நீங்க போட்டோவோட அப்டேட் பண்ணலாம். மழை, வெள்ளம் மாதிரியான பேரிடர் காலங்கள்ல பாதிக்கப்படுற மக்கள் அரசு தொடர்பு கொள்றதுக்கு ஒன் நைன் ஒன் த்ரீ அப்படின்ற டோல் ஃப்ரீ நம்பரை கொடுத்திருக்காங்க. மழை வெள்ளத்தால பாதிக்கப்படுற இடத்துலையும் தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய தாழ்வான இடத்துல வசிக்கக்கூடிய மக்களுக்கு, முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கும் T N Alert App பத்தியும் ஒன் நைன் ஒன் த்ரீ அப்படின்ற இந்த டோல் ஃப்ரீ நம்பர் பத்தியும் மறக்காம சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசுடைய இந்த முக்கியமான முன்னெடுப்பை தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம எல்லாருமே முழுமையா பயன்படுத்துவோம்.